பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சித்தார்த்துக்கிட்ட ராணி வந்து பேசுகிறாங்க. பாத்தியாயா நம்மளை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு, இங்கே பெரிய சதியே நடக்குது. ஆனால் உனக்கெல்லாம் புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. ராணி நான் உன்னை நம்புகிறேன் சரியாங்கிற மாதிரி சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் அந்த அம்மா ரெண்டு பேரையும் பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல மரியாதையாக சொல்லுங்கள், நீங்கள் மட்டும் இப்போ யார் இது மாதிரி பண்ணதுன்னு சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே சாவித்திரியாக இருக்கட்டும், ரகுவரன், நம்ம மனோ, தமனா, இவங்க நாலு பேர் வந்து ரொம்ப பாட்டமாயிட்டாங்க. அம்மா நம்ம மாட்டிப்போம் போல இருக்கே, அவங்கள்ட்ட நம்ம தான் காசு கொடுத்தோம், இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்னவா பண்ணுறது? அதுவும் நம்ம பேர் யாராவது ஒரு பேர் சொல்லிட்டா அவ்வளோதான். ராணிக்கிட்ட சொன்னால் கூட பரவாயில்ல, சித்தார்த்தும் கையோடு இருக்கானேம்மா, அப்போனா இதுக்கு பின்னாடி நம்ம தான் எல்லா சதி திட்டம் பண்ணியிருப்போம்னு சித்தார்த்துக்கு வந்து தெரிஞ்சிருமேமா, நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லிட்டு பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. மரியாதையாக இப்போ சொல்லுங்கள், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எங்களோட நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு பொருள் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து நம்ம ராணியை நோக்கி டைரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல அங்கே இருக்கிறவங்களாம் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி வந்து பார்க்குறாங்க நம்ம தமனாவை. தமனா வந்து ஒரு கோயிலுக்கு பின்னாடி வந்து சைடில் வந்து கேப் இருந்ததுனால ஒளிஞ்சிக்கிறாங்க. யாரடா பார்க்குறாங்கன்னு சொல்லி நம்ம ராணியும் சித்தார்த்தையும் எட்டி பார்த்தோன்னே அவங்க ரெண்டு பேரும் அப்பாடா அந்த ரெண்டு பேரும் நம்மளை பார்த்துட்டாங்க, அப்புறம் அவ்வளோதான், நல்ல வேளை சித்தார்த்து ராணி பார்க்கறதுக்குள்ளே நம்ம வந்து ஒளிஞ்சிக்கிட்டோம், இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, நம்ம இங்கேருந்து தப்பிக்கணும்னா ஏதாவது ஒன்று மிராக்கள் நடந்தாதான் உண்டு, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து செஞ்சு சித்தார்த்துக்கிட்டேருந்து தப்பிச்சு இது ஒரு சின்ன விஷயம்னு நினச்சோம், ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நினச்சி கூட பார்க்கலையே, அவங்க மட்டும் சொல்லிட்டா என்ன ஆகும்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே ராணி கிட்ட வந்து அந்த பொருள் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிது. அந்த ரெண்டு அம்மா வந்து பயந்துக்கிட்டு இங்கேருந்து ஓடிட்டாங்க. சித்தார்த் வந்து பார்த்துட்டாங்க அந்த இடத்துல. திருப்பியும் வந்து ராணியை வந்து தூக்கிடணும், கடவுளே எனக்கு எந்த பிரச்சனையானாலும் பரவாயில்ல, ராணிக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராணியை வந்து தூக்கிட்டாங்க. ஒரு பக்கம் வேணாயா விடியா, நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து போயிடலாம், அதெல்லாம் முடியாது, நான் உன்னை எக்காரணம் கொண்டும் மிஸ் பண்ண தயாராக இல்லை, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், அதனால் விடு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து சித்தார்த்தை வந்து ஓ லைட்டாக வந்து தூக்கிட்டு நவர முடியாமல் நிற்கிறாங்க. ஏ விடியா பார்த்துக்கலாம், பொம்மி அக்கா அப்படியெல்லாம் நம்மளெல்லாம் கைவிட்டுற மாட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் வந்து சிவபெருமான் வந்து பார்க்குறாங்க. ராணி மேலே நீ எவ்வளோ அன்பா பாசமாக இருக்கேன்னு ராணிக்கு தெரியணும், ராணி வந்து உன் மேலே எப்படி அன்பா பாசமாக இருக்கான்னு சித்தார்த் உனக்கு தெரியணும். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காத ஜோடின்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சிவபெருமான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயம்லாம் உங்களுக்கு புரிய வைக்க நான் முயற்சி பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த இது நடந்தால் தான் உங்கள் மேலே இருக்கிற அன்பு பாசம்லாம் தெரியும்னா என்ன பண்ணுறது, சில விஷயம் கசப்புனாலும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன நடக்குது அங்கே, நம்மளை காப்பாற்ற யார் வந்துட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தா நல்ல வேளை அந்த ரெண்டு அம்மாவும் ஓடிட்டாங்கன்னு ரகுவரன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நெளிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பொருள் வந்து சித்தார்த்து பக்கத்தில் வந்து நிற்கிது. அப்போனா சித்தார்த்துக்கும் ராணிக்கும் யாருக்காவது ஒருத்தருக்கு இது மாதிரி பிரச்சனை ஆகிட்டா கூட நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி ரகுவரன், தமனா, சாவித்திரி கேங்கெலாம் வந்து யோசிக்கிறாங்க. கடவுள் எப்போதும் நம்ம பக்கம் நிற்க மாட்டாங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் வந்து அவங்க மாயாஜாலம் மூலியமாக வந்து ஒரு லைட்டை வந்து அடிக்கிறாங்க. அது மேலே பட்டோன்னே சாவித்திரி கேங் பக்கத்தில் வந்து அது வந்து பணிஞ்சிக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வருது. என்னடா அது, அதை காணோம் அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து இங்கேயும் எங்கேயும் தேடும்போது சித்தப்பா உங்கள் காலு கீழே பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடுறாங்க. ஓடினா கூட சித்தார்த்து கண்லேயோ ராணி கண்லேயும் நம்ம படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க.